என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
வணக்கம்.
வணக்கம்.
இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாம் அனிசா விமல்ராஜ்.
ரியாஸ் ஹாரிஸ்,
விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஆயுதமேந்திய கும்பல்கள் இணைந்து மேற்கொள்ளும் செயற்பாடுகளின் பின்னணியில் திட்டமிட்ட சதி. அரசாங்கம் எவ்விதத்திலும் குற்றவாளிகளை பாதுகாக்கப் போவதில்லை. ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் அறிவிப்பு. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு. மித்தெனிய கொலையின் பின்னணியில் உள்ள அரசியல் தொடர்புகள் அம்பலப்படுத்தப்படும். பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. கடந்த அரசாங்கம் வெல்வோம் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் 1.2 மில்லியன் ரூபாய் செலவு. கூடாரங்களுக்கு 542 மில்லியன் ரூபாய் செலவு. கொழும்பில் உள்ள கூடாரம் யாழ்ப்பாணத்துக்கு செல்லும் போது 3,30,000 ரூபாய் வேறுபாடு. கோப் விசாரணைகள் ஆரம்பம். பாவனையாளர்களின் வைப்பு தொகைக்கு வருடாந்த வட்டியை செலுத்துங்கள். மின்சார சபைக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு.
நாட்டில் எந்த பகுதியிலும் புனித ரமலான் மாதத்துக்கான தலைப்பிறை தென்படாமையினால் ஷஅபான் மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை முதலாவது நோன்பை நோட்குமாறு கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது.
ரமழான் மாதத்துக்கான தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாடு கொழும்பு ஜும்மா பெரிய பள்ளிவாசலில் இன்று நடைபெற்றது. மஹ்ரீப் தொழுகையின் பின்னர் பிறைக்குழு இன்று கூடியது. எனினும் நாட்டின் எந்த பகுதியிலும் ரமழான் மாதத்துக்கான தலைப்பிறை தென்படாமையினால் ஷஹபான் மாதத்தினை 30ஆக பூர்த்தி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் புனித ரமழான் மாதத்துக்கான முதல் நோன்பு நாளை மறுதினம் முஸ்லிம்கள் நோக்க உள்ளனர்.
பிரதான அனுசரணை.
45 ஜிபியும் தர 999 ரூபாய் டயலாக் வைஃபை ரீலோட் பிளான் ஒன்று நீங்களும் இன்றே ஆக்டிவேட் செய்யுங்க.
பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுகளுக்கான செலவினங்கள் தொடர்பில் இன்று சபையில் விவாதிக்கப்பட்டது. விவாதத்தின் இறுதியில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் செலவினங்களுக்கு ஆதரவாக 88 வாக்குகளும் எதிராக 10 வாக்குகளும் அளிக்கப்பட்டன. இதேவேளை இன்று நடைபெற்ற விவாதத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டார். பதிவாகியுள்ள குற்றச்செயல்கள் தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது நீண்ட விளக்கம் ஒன்றை வழங்கினார். இது தொடர்பிலான செய்திகளை எமது தொடரும் செய்திகளில் எதிர்பாருங்கள்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி மாத்தறை பலேன பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமையவே அவரை கைது செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன், கொழும்பு குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி அன்ஸ்லம் டிசில்வா உள்ளிட்ட 6 சந்தேக நபர்களை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொலைக்காக சதி செய்த குற்றச்சாட்டின் கீழ் 6 சந்தேக நபர்களையும் கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
2023 12 31 වන දින
2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வெலிகம பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு முன்பாக குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழாத்துக்கு எதிராக வெலிகம போலீஸ் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவின் சார்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்திருந்தார். இது தொடர்பில் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் வெலிகம போலீஸ் அதிகாரியினால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் தனிநபர் பாதுகாப்பினை தாண்டி மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் எனவும் அவர்களுக்கு எதிராக எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. குற்றப்புலனாய்வு அதிகாரி குறித்த இடத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டமை சட்டத்துக்கு முரணானது எனவும், எனவே குறித்த இடத்துக்கு வருகை தந்த போலீஸ் அதிகாரிகள் பதில் போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட 8 அதிகாரிகளை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவின் பிரகாரம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
නියෝගය අනුව අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විසින් ඉදිරි කටයුතු සිදු කිරීමට නියමිතයි.
கணேமுல்ல சஞ்சீவின் மரணம் துப்பாக்கிச் சூட்டை அடுத்து நெஞ்சு, கழுத்து, வயிறு ஆகிய பகுதிகளில் ஏற்பட்ட பல காயங்களால் நிகழ்ந்த மரணம் என்பதனை கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி இன்று உறுதிப்படுத்தினார். இந்த சம்பவம் தொடர்பில் 2 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட நீதவான் விசாரணைகள் நிறைவு செய்து கொழும்பு பிரதம நீதவான் இதனை இன்று அறிவித்தார்.
கனேமுல்ல சஞ்சீவவின் பிரேத பரிசோதனை அறிக்கை கொழும்பு குற்றப்பிரிவினரால் இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இது தொடர்பில் அறிவித்த பிரதம நீதவான், நீதவான் விசாரணைகளில் முன்வைக்கப்பட்ட விடயங்கள், அவதானிப்புகள், கொழும்பு நீதிமன்ற வைத்திய அலுவலகத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேத பரிசோதனை அறிக்கை ஆகிய விடயங்களை ஆராய்ந்து இதனை அறிவிப்பதாக கூறினார். மரண விசாரணை சாட்சியை விசாரணைக்குட்படுத்தும் நடவடிக்கை இன்று இரண்டாவது நாளாகவும் கொழும்பு பிரதம நீதவான் முன்னிலையில் அழைக்கப்பட்ட போது உயிரிழந்த கனேமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவகுமார சமரரத்னவின் சகோதரியான தில்ருக்ஷி சமரரத்ன சாட்சியம் அளித்தார். கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளின் வழிநடத்தலில் சாட்சி விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. மேற்கோள் ஆரம்பம்.
சஞ்சீவ எனது தம்பி. இந்த சம்பவத்துக்கு முன்னர் அவர் பூச சிறைச்சாலையில் இருந்தார். வாரத்துக்கு 2 தடவைகள் நான் தம்பியை பார்வையிடுவதற்காக சிறைச்சாலைக்கு செல்வேன்.
அவருக்கு எதிரான வழக்குகள் தொடர்பில் எனக்கு புரிதல் இருக்கவில்லை. கடந்த 19ஆம் தேதி அவர் வழக்கு விசாரணைக்காக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்து வருவதை நான் அறிந்திருக்கவில்லை. அன்று காலை 10:30 அல்லது 11 மணிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் தம்பி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக எனக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் நான் சட்டத்தரணி லக்ஷ்மண் பெரேராவுக்கு அழைப்பெடுத்தேன். தம்பி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தகவல் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அதன் பின்னர் அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதை நான் அறிந்து கொண்டேன். கடந்த 20ஆம் தேதி கொழும்பு நீதிமன்ற வைத்திய அலுவலகத்தில் நடைபெற்ற பிரேத பரிசோதனையில் பங்கேற்றேன். உயிரிழந்தவர் சஞ்சீவகுமார சமர் ரத்ன என்பதை அறிந்து கொண்டேன். அதன் பின்னர் வாழைத்தோட்டம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தேன். நானும் தாயும் சடலத்தை பொறுப்பேற்றோம்.
மேற்கோள் நிறைவு. நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைத்த பாதிக்கப்பட்ட தரப்பினரின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் சஞ்சீவகுமார சமரரத்ன மீதான துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் முழுமையான விசாரணை முன்னெடுக்கப்படுவது அவசியம் என சுட்டிக்காட்டினர். விசேடமாக அவரது பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்த சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளின் செயற்பாடுகள் தொடர்பில் உடனடியாக விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என சட்டத்தரணிகள் குறிப்பிட்டனர். முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதவான் மரணத்துக்கான காரணத்தை அறிவித்ததுடன் அதற்கமைய மரணம் தொடர்பான சான்றிதழை வழங்குமாறும் உத்தரவிட்டார். இந்த வழக்கு மார்ச் மாதம் 7ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இதனிடையே கனேமுல்ல சஞ்சீவவை நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்த பூசா சிறைச்சாலையின் 15 அதிகாரிகளிடம் கொழும்பு குற்றப்பிரிவினரால் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் பெற்றுக் கொள்ளப்பட்ட அனுமதிக்கு அமைய இவ்வாறு வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. பூசா சிறைச்சாலையிலிருந்து கனேமுல்ல சஞ்சீவவை பஸ்ஸில் நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்த சிறைச்சாலை அதிகாரிகள், போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள், நீதவான் நீதிமன்றத்தில் சிறைக்கூடத்துக்கு பொறுப்பாக செயற்பட்ட அதிகாரிகளிடமும் போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். இதேவேளை மினுவாங்கொட பந்தட்டுவன பகுதியில் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொள்வதற்காக சந்தேக நபர்கள் வந்த மோட்டார் சைக்கிளின் உரிமையாளரும் அதனை தம்வசம் வைத்திருந்தவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கம்பஹா குற்ற விசாரணை பிரிவினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள 46, 30 வயதான சந்தேக நபர்கள் ஜாயல பகுதியை சேர்ந்தவர்களாவர். இதேவேளை கொழும்பு கொட்டாஞ்சேனியில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் ஒருவர் கல்கிசை சென்ட் ரீட்டா மாவட்டத்தில் கல்கிச குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து 15 கிராம் ஹெரோயின், 6 போலி இலக்கத்தகடுகள், 3 போலி வருமான அனுமதி பத்திரங்கள் மற்றும் 3 காப்புறுதி சான்றிதழ்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கடந்த 23ஆம் தேதி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கல்கிசை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் நாளை வரை தடுத்து வைத்து விசாரிக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் மாலம்பே பகுதியில் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்று எகொடோவியன பகுதியில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த மோட்டார் சைக்கிள் கடந்த 21ஆம் தேதி கொட்டாஞ்சேனியில் இடம்பெற்ற கொலை சம்பவத்துக்கு பயன்படுத்தியுள்ளமை தெரியவந்துள்ளதாக போலீசார் கூறினர். மோட்டார் சைக்கிளை திருடிய சந்தேக நபர் கட்டுக்குருந்தவில் கைது செய்யப்பட்டதுடன் 43 வயதான அவர் கட்டுக்குருந்த பகுதியை வசிப்பிடமாக கொண்டவராவார்.
குற்றங்களை தடுப்பதற்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை என்ன? இது தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது கருத்து தெரிவிக்கப்பட்டது.
24/9/21 දිනෙන් පසුව අපරාධ මැඩලීම සඳහා අපරාධ
கடந்த 21 நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் பிரகாரம் 680 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டில் கணினி குற்றங்கள் தொடர்பான 14 முறைப்பாடுகளுக்கு அமைய உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டினை சேர்ந்த 297 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டு இடம்பெற்ற திட்டமிட்ட குற்றச்செயல்களோடு தொடர்புடைய 8 சந்தேக நபர்கள் வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். இதனை தவிர 5 சந்தேக நபர்களுக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆகவே 3 மாதங்களில் எதனை செய்தார்கள் என்று எவரும் கூற முடியாது. 15 அல்லது 20 வருடங்களாக பாதாள குழுக்களை அல்லது திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்களை வளர அனுமதித்த இவர்களின் உட்கட்டமைப்பினை கட்டியெழுப்பிய அரசியல்வாதிகள் இந்த நாட்டில் ஏராளமாக இருக்கின்றனர்.
ඒකට අවශ්‍ය යටිතල පහසුකම් හදපු දේශපාලකයෝ මේ රට.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. வடக்கு கிழக்கில் இராணுவத்தினர் பயன்படுத்தும் அத்தியாவசிய காணிகளை தவிர்த்து எஞ்சிய காணிகளை விடுவிப்பதற்கான விசேட வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர சபையில் இன்று தெரிவித்தார்.
யாழ்ப்பாண மாவட்டத்திலே வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் 13 கிராம அலுவலர் பிரிவுகள் கிட்டத்தட்ட 2700 ஏக்கர் காணிகள் இப்பொழுதும் இராணுவத்தினுடைய வசம் இருக்கிறது. உயர் பாதுகாப்பு வலயம் என்ற சொல்லுக்குள் அடக்கப்பட்டு அந்த இடங்களில் இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்கள் இப்பொழுதும் அகதிகளாக இருக்கிறார்கள். அந்த மக்களுடைய காணிகளை ஏன் இன்னும் விட முடியவில்லை? இந்த வலிகாமம் வடக்கிலே பலாலி விமானப்படை தளத்தை விஸ்தீரணம் செய்வதற்கென 1980களிலே அங்கிருந்த பல மக்களுடைய காணிகள் கபலீகரம் செய்யப்பட்டன. ஆனால் அவர்களுக்கான நட்டஈடு வழங்கப்படவில்லை. இந்த மக்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும்.
පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ඉදිරිපත් කරා.
பாராளுமன்ற உறுப்பினர் வடக்கு கிழக்கில் இராணுவத்தினர் மக்களின் காணிகளை கைப்பற்றியுள்ளதாக கூறினார். இராணுவத்தினர் பயன்படுத்தும் வடக்கு கிழக்கில் உள்ள காணிகளை விடுவிப்பது தொடர்பில் கடந்த வாரம் பாராளுமன்ற தெரிவுக்குழு கூட்டத்தின் போது கலந்துரையாடினோம். அதற்கமைய அத்தியாவசியமான காணிகளை மாத்திரம் வைத்துக் கொண்டு எஞ்சிய காணிகளை விடுவிப்பது தொடர்பில் எதிர்காலத்தில் விசேட வேலை திட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். அதேபோன்று பல வீதிகளையும் நாம் திறந்துள்ளோம். பல வருடங்களாக மூடப்பட்டிருந்த பலாலி மற்றும் அச்சுவேலி வீதிகளை 35 வருடங்களின் பின்னர் திறப்பதற்கு எமது அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. அதேபோன்று பலாலி விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வது தொடர்பிலும் அந்த காணிகளுக்கான இழப்பீட்டை பெற்றுக் கொடுப்பது தொடர்பிலும் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்க உள்ளோம்.
සම්බන්ධවත් ඉදිරියේදී අපි කටයුතු කරන්න ඒවා කටයුතු කරලා තිනවා.
ඔබතුමා දැන් කිව්වා උතුර ගැන. හැබැයි ඔබතුමාට මම එකක් කියනවා.
வடமாகாணம் தொடர்பில் நீங்கள் கூறினீர்கள். நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன். புலம்பெயர் தமிழர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வடக்கில் உள்ள முகாம்களை அகற்றி வழங்குங்கள். நாம் வேண்டாம் என கூறவில்லை. எனினும் அனைத்தையும் கொண்டு வந்து தியத்தலாவையில் புகுத்த வேண்டாம். தற்போது தியத்தலாவையில் எவ்வித குன்றுகளும் இல்லை. விவசாயிகளை அகற்றி அங்கு இராணுவ முகாம்களை அமைக்கின்றீர்கள். தியத்தலாவையை நிரப்புகின்றீர்கள். யாழ்ப்பாணத்துக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுங்கள். யாழ்ப்பாண மக்களுக்கு காணிகளை வழங்குங்கள். இராணுவ முகாம்களை அகற்றிக் கொள்ளுங்கள். அது தொடர்பில் நமக்கு பிரச்சனை இல்லை.
අයින් කරගන්න. ඒක අපිට ප්‍රශ්නයක් නෑ.
உண்மையிலேயே ஒரு நாட்டின் தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டால்தான் அந்த நாட்டிலே அபிவிருத்தியானது சிறந்த முறையிலே மேற்கொள்ள முடியும். இவ்வாறு எமது ஆட்சி காலத்திலே இந்த பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதன் காரணமாக பங்குச் சந்தையினுடைய வளர்ச்சி காணப்படுகின்றது. அதே நேரம் சுற்றுலாத்துறையிலே சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இந்த ஆண்டிலே அதிகரித்து காணப்படுகின்றது. அதேபோல் இந்த ஆட்சியிலே வடக்கு மாகாணத்திலே கடந்த காலங்களிலே முப்படைகளினும் பயன்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள காணிகள் மற்றும் நிலங்கள் தற்போது படிப்படியாக விடுவிக்கப்பட்டு வருகின்றது என்பதையும் இங்கே தெரிவிக்க விரும்புகின்றேன்.
செய்திகள் தொடர்கின்றன. மின் இணைப்புகளை வழங்கும் பொழுது வாடிக்கையாளரிடமிருந்து வசூலிக்கப்படும் வைப்புகளுக்கு வருடாந்த வட்டியை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு மின்சார சபைக்கு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. இலங்கை மின்சார சபை சட்டத்துக்கு அமைய பெற்றுக்கொண்டுள்ள வருடாந்த வட்டித் தொகையை வாடிக்கையாளர்களுக்கு வழங்குமாறு கோரி மின்சார மற்றும் புதுப்பிக்கத்தக்க நுகர்வோர் சங்கத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதிகளான எஸ் துரைராஜா, சோபித ராஜகருணா, மேனகா விஜயசுந்தர் ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மின்சார சட்டத்தின் 28(2) பிரிவின் கீழ் மின் இணைப்புகளை வழங்குவதற்காக வாடிக்கையாளர்களிடமிருந்து அறவிடப்படும் வைப்புத் தொகைக்கான வருடாந்த வட்டியை நுகர்வோருக்கு செலுத்துவதற்கு இலங்கை மின்சார சபை கடமைப்பட்டுள்ளதாக மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி ரவீந்திரநாத் தாபரே மன்றில் சுட்டிக்காட்டினார். 2023 ஜனவரி 1ஆம் தேதி முதல் 2023 டிசம்பர் 31ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் இலங்கை மத்திய வங்கியினால் அங்கீகரிக்கப்பட்ட 11.67 வீத வருடாந்த வட்டியை உள்நாட்டு வாடிக்கையாளர்களுக்கும் ஏனைய வாடிக்கையாளர்களுக்கும் செலுத்த தீர்மானித்துள்ளதாகவும் இதற்காக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் அனுமதியும் கிடைத்துள்ளதாகவும் கடந்த ஜனவரி மாதம் 30ஆம் தேதி இலங்கை மின்சார சபை நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்து குறிப்பிட்டது. இதற்கமைய பிரேரணையில் இணக்கம் காணப்பட்டமைக்கமைய செயற்பட்டு வீட்டு மின்பாவனையாளர்கள் மற்றும் ஏனைய மின்பாவனையாளர்களுக்கும் இலங்கை மத்திய வங்கியினால் நிர்ணயிக்கப்படும் வட்டி வீதத்துக்கு கட்டுப்பட்டு வருடாந்த வட்டியை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் நீதிபதிகள் குழாம் இலங்கை மின்சார சபைக்கு உத்தரவிட்டது.
மொனராகலை மாவட்டத்தின்
பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்களுக்கான ஒதுக்கீடுகள் தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் விவாதம் இடம்பெற்றது. இந்த விவாதத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கலந்து கொண்டு நாட்டின் பாதுகாப்பு தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
ඔබ නැගිටලා කිව්වොත් අපරාධකරුවෙක්ගේ නමක්, ඒ නම හා සබැඳි දේශපාලකයා මට කියන්න පුළුවන්. මේක නැත්ත. මේක සැඟවුණු රහසක් නෙමෙයි. මේක අද
நீங்கள் எழுந்து நின்று ஒரு குற்றவாளியின் பெயரை குறிப்பிட்டால் அந்த குற்றவாளியுடன் தொடர்புடைய ஒரு அரசியல்வாதியின் பெயரை நான் கூறுவேன். அதுவே உண்மை. இது மறைக்கப்பட்ட ரகசியம் அல்ல. இதனை இன்று மக்கள் பகிரங்கமாக அறிந்துள்ளனர். இந்த குற்றவாளிகள் எவ்வாறு பலப்படுத்தப்பட்டார்கள் என்பதனை மக்கள் நன்கு அறிவார்கள். இந்த அரசியல்வாதியின் தலைமைத்துவத்தில் அவர்கள் பலமடைந்தார்கள் என்பதையும் மக்கள் நன்கு அறிவார்கள். அமரே, குழப்பமடைய வேண்டாம், நான் வந்துள்ளேன் என்று கூறும்போதே அமரே மௌனம் சாதிக்கிறார். குரல் மூலம் அவர் யார் என்பதனை அமரே புரிந்து கொள்கிறார். அவ்வாறே இந்த குற்ற கும்பல்கள் பலப்படுத்தப்பட்டன. இந்த குற்ற கும்பல்களின் அதிகரிப்பு தொடர்பில் இன்று யார் முதலை கண்ணீர் வடிக்கின்றனர்? வீரகட்டியவில் 2 பிள்ளைகள் மற்றும் குறித்த நபர் கொலை செய்யப்பட்டார். மித்தனியவில் நாம் கைது செய்தவர்களில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரும் இருக்கிறார். நீதிமன்றத்தில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களில் 2 போலீஸ் அதிகாரிகளும் உள்ளனர். கல்கிசை போலீஸ் நிலையத்தில் T56 ரக துப்பாக்கியை பறித்துக் கொண்டு சென்று பாதாள உலக குழுவினருக்கு வழங்குகின்றனர். இதற்கு அரசியல் அடைக்கலம் இருந்தது. சில போலீஸ் குழுக்களுக்கும் இந்த குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கும் இடையில் தொடர்புகள் இருந்துள்ளன. அரசியல் பாதுகாப்புடன் இவை இடம்பெற்றுள்ளன. குற்றங்களை தடுக்க வேண்டிய நிறுவனங்களுடன் தொடர்புகளை பேணிய வண்ணமே நாட்டில் குற்றவாளிகள் செயற்பட்டு வருகின்றனர். ஒரு இராணுவ முகாமில் இருந்து T56 ரக 73 துப்பாக்கிகள் பாதாள உலக கும்பல்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இதுவே நாட்டின் இன்றைய நிலை. அதில் 35ஐ நாம் தற்போது கைப்பற்றியுள்ளோம். மேலும் 36ஐ கைப்பற்ற வேண்டியுள்ளது. இந்த ஆயுதங்கள் எமது காலத்தில் இவ்வாறு வெளியே செல்லவில்லை. இதற்கு முன்னர் இராணுவ முகாம்களில் இருந்து ஆயுதங்கள் வெளியே சென்ற விடயம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் இடைநடுவே கைவிடப்பட்டன. சில முன்னாள் ஜனாதிபதிகளின் மகன்களுக்கு 7 துப்பாக்கிகள் வழங்கப்பட்டுள்ளன. எவ்வாறு அவர்களுக்கு இவ்வாறு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன என்பது எனக்கு தெரியாது. அத்தோடு சட்டப்பூர்வமாக வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் கையளிக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் எம்மால் உரிய முறையில் தகவல்களை பெற முடியாமல் இருக்கிறது. சில ஆயுதங்களை இராணுவத்திடம் கையளித்துள்ளனர். சில ஆயுதங்களை இராணுவத்திலிருந்து பெற்றுக்கொண்டு அதனை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். சில ஆயுதங்களை போலீசாரிடம் இருந்து பெற்றுக்கொண்டு MODக்கு வழங்கியுள்ளனர். இங்கு என்ன நடைபெற்றுள்ளது? நாட்டின் பாதுகாப்பு தொடர்பில் எவ்வித பொறுப்புமின்றியே இவர்கள் செயற்பட்டுள்ளனர். வெளியிலே எமக்கு நாட்டில் போலீசார் கடமையில் இருப்பதை காண்கிறோம்.
இராணுவம் கடமையில் இருப்பதையும் காண்கிறோம். நாட்டில் அரசியல் அதிகாரம் இருக்கிறது, நீதிமன்றம் இருக்கிறது, சட்டத்தரணிகள் உள்ளார்கள். எனினும் இதனை போன்றே நாட்டில் ஆயுதம் ஏந்திய கும்பல்களும் உள்ளன. அதற்கு ஆதரவு வழங்கும் போலீஸ் அதிகாரிகளும் உள்ளனர். அதற்கு ஆதரவு வழங்கும் இராணுவ அதிகாரிகளும் உள்ளனர். அதே போன்று அதற்கு ஆதரவு வழங்கும் நீதிமன்ற அதிகாரிகளும் உள்ளனர். அதற்கு ஆதரவு வழங்கும் சட்டத்தரணிகளும் உள்ளனர். எனவே நாட்டில் ஆட்சியை நடத்துகின்ற ஒரு அரசாங்கம் இருக்கின்ற போதிலும் அதற்கு கீழாக நாட்டில் குற்றங்களை மேற்கொள்ளும் ஒரு கட்டமைப்பும் தொடர்ந்தும் நிலவி வருகிறது. இவர்கள் அனைவரும் இந்த கும்பல்களோடு இணைந்து இந்த விடயங்களை தொடர்ந்து முன்னெடுத்து சென்றுள்ளனர். ஒன்றை நினைவிற்கொள்ளுங்கள், தேசிய மக்கள் சக்தி இந்த ஆயுதமேந்திய கும்பல்களில் மோதி இந்த பிரச்சனையை நாம் முடிவுக்கு கொண்டு வருவோம். அதனை நான் உறுதியாக கூறுகிறேன். தற்போது நமக்கு ஒரு நியாயமான சந்தேகம் எழுகிறது. அண்மை காலமாக இடம்பெற்ற பல சம்பவங்களை நாம் ஆராய்ந்தோம். ஒரு சம்பவம் மித்தனியவில் ஒருவரும் அவருடைய 2 பிள்ளைகளும் கொலை செய்யப்பட்டனர். இரண்டாவது விடயம் புதுக்கடை நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம், கொட்டாஞ்சேனை கொலை, உஸ்வட்டகையாவ கொலை. கல்கிசை போலீஸ் நிலையத்தில் இருந்து ஆயுதங்களை திருடி ஒரு திட்டமிட்ட குற்றத்தில் ஈடுபடும் கும்பலுக்கு வழங்கியமை. அதே போன்று இன்று இடம்பெற்றுள்ள மினுவாங்கொட சம்பவங்களை பாருங்கள். இன்று நடைபெற்ற மினுவாங்கொட சம்பவத்தை தவிர மற்ற 5 சம்பவங்களும் 5 கும்பல்களின் செயற்பாடாக இருக்கிறது. ஆயுதம் ஏந்திய இந்த குழுக்கள் ஒரே தடவையில் இவ்வாறு குற்ற செயல்களில் ஈடுபட ஆரம்பித்துள்ளனர். இது ஒரு விசேடமான நிலைமையாகும். மேலும் 2 விடயங்கள் தொடர்பில் நாம் ஆராய்ந்துள்ளோம். ஒன்று மட்டக்களப்பு, அதே போன்று வடக்கிலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறலாம். சிலர் தம்மால் வழிநடத்தக்கூடிய சில ஆயுதமேந்திய கும்பல்களை உருவாக்கியுள்ளனர். மட்டக்களப்பில் அவ்வாறான ஒரு கும்பல் இருக்கிறது. யாழ்ப்பாணத்திலும் இவ்வாறான கும்பல்கள் உருவாகும் பட்சத்தில் இவை அனைத்தையும் ஒரே தடவையில் செயற்பாட்டுக்கு கொண்டு வருவதனூடாக ஏதோ ஒரு திட்டமிட்ட சதி உள்ளது என்ற விடயம் நமக்கு தெளிவாகிறது.
ඒ නිසා අපි හිතනවා මේවා එක විට සක්‍රියතාවයට ගෙන ඒම පිටුපස යම් සැලසුම් සහගත කුමන්ත්‍රණයක් තියෙනවා.
Case file.
கடந்த அரசாங்கம் வெல்வோம் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்காக வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பணியகத்துக்கு 1.2 பில்லியன் ரூபாவை செலவிட்டமை தொடர்பில் கோப் குழுவில் நேற்று வெளிக்கொணரப்பட்டது. காட்சி கூடாரங்களுக்கு மாத்திரம் 542 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டமையும் கோப் குழுவில் வெளிக்கொணரப்பட்டது. ஒரே காட்சி கூடாரங்களை பல்வேறு நகரங்களுக்கு கொண்டு சென்று பொருத்தியமையும் கோப் குழுவின் விசாரணைகளில் தெரியவந்தது.
2022 ඔක්තෝබර්
2022ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் 16ஆம் தேதிகளில் காலி சமணல மைதானத்தில் தொழிற்சந்தை ஒன்று நடைபெற்றது. அதற்காக ஒரு நிறுவனத்திலிருந்து வர்த்தக வாடகை அடிப்படையில் 1,70,000 ரூபாவுக்கு 30 காட்சி கூடாரங்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன. அதன் பின்னர் 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் 16ஆம் திகதிகளில் யாழ்ப்பாணத்தில் இதே தொழிற்சந்தை நடைபெற்றது. இதற்கு குறித்த நிறுவனத்திடமிருந்து ஒரு காட்சி கூடாரத்தை 5 லட்சம் ரூபாவுக்கு பெற்றுள்ளனர். 3,30,000 ரூபாய் அதிகமாக கொடுத்து அதனை பெற்றுள்ளனர். இவ்வாறு காட்சி கூடாரங்களை பெற்றுக்கொள்வது தொடர்பில் முறையான செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டதா?
කුටි අරගෙන ඒ වගේ වැඩ කරන එක සම්බන්ධව ප්‍රසම්පාදන ක්‍රියාවලියක් සිද්ධ වුණාද?
කාර්යාංශයෙන් සිද්ධ වුණේ නැහැ.
දැන් අමාත්‍යාංශයෙන්ද මේ මුදල් ගෙව්වේ කාර්යාංශයෙන්ද?
කාර්යාංශයෙන්.
අපිට අවශ්‍ය බෝඩ්
எமக்கு தேவையான விடயங்களுக்கு குறித்த நிறுவனங்களிடமிருந்து வவுச்சர்கள் கிடைத்தன. அந்த வவுச்சர்களுக்கான கொடுப்பனவுகளையே நாம் மேற்கொண்டோம். அமைச்சு கொள்முதல் செய்வதற்காக வழங்கிய எழுத்துமூல அறிவித்தல்களுக்கு அமைய அதனை செய்தோம்.
වවුචර් එකක් තමයි හම්බුනේ. ඒ වවුචර් එකට අදාළව තමයි අපි පේමන්ට්ස් කරලා තියෙන්නේ. අමාත්‍යාංශයේ ප්‍රොකියුමන්ට් කරා කියන ලිඛිත දැනුම් දීමත් එක්ක තමයි සර් අපි
මේ මුදල කරලා එන එක
එන ගෙවීමක් මේක ගෙවන්න කියලා කිව්වොත් කොහෙන් හරි දැන
எந்த ஒரு இடத்திலிருந்தேனும் கொடுப்பனவுகளை வழங்குமாறு கூறினால் அதனை வழங்குவீர்களா? வெளித்தரப்பினர் மேற்கொண்ட விடயங்களுக்காக உங்களது நிறுவனம் கொடுப்பனவை செலுத்துமா?
සහතික කිරීම, ගෙවීම, නිර්දේශ කිරීම මේ ඔක්කොම තවත් බාහිර පුද්ගලයෙක් කරපු එකකට මේ ආයතනයෙන් ගෙවනවද? ගෙවීමට හැකියාවක් තියෙනවද? රේඛීය අමාත්‍යාංශ කියන ඕනෑම ගෙවීමකට ආයතනය ගෙවනවද?
ප්‍රොකියුමන්ට් ඩිසිෂන් එකක්
கொள்முதலுக்கான முடிவு கிட்டவில்லை. பிரதான கணக்காய்வாளர் குறித்த நிறுவனத்தை தெரிவு செய்து அதற்கான பணத்தை செலுத்துமாறு கூறியுள்ளார். ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் அந்த செயற்பாடுகளுக்கான கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அதற்கான ஆவணங்கள் எம்மிடம் உள்ளன.
අපිට ඩිරෙක්ටිව් දීලා තියෙනවා ලියුම් වලින්. ඒ ලියුම් අපි ළඟ තියෙනවා.
ලේකම්තුමා විසින් එවන
செயலாளரினால் அனுப்பப்பட்ட கடிதத்தில் இது கூறப்பட்டிருந்தது. சிறிது தாமதம் ஏற்பட்டால் அடுத்த முறை எமக்கு கடிதம் கிடைக்கும். அவ்வாறு அமைச்சின் நிறுவனங்களின் விதிமுறைகளுக்கு உட்படாத நிறுவனங்கள் தொடர்பில் எமக்கு அறிவிக்கப்படும் என எமக்கு கூறப்பட்டது. அதன் போது நான் இது தொடர்பில் புரிந்து கொண்டேன்.
බවට වැඩිදුරටත් දන්නම කියලා. එතකොට ඒ වෙලාවත් මට මේක අවබෝධ වුණා, මේක ඉතාමත් බරපතල ලෙස තර්ජනය කිරීමක් හා සමානයි කියලා අවබෝධයෙන් තමයි අපි හිටියේ.
තර්ජනයක්
ගාල්ලකට කරලා තියෙනවා.
காலியில் கூடாரங்களுக்காக மாத்திரம் 51 லட்சத்தை செலவிட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் 125 லட்சத்தை செலவு செய்துள்ளனர். இவ்வாறு செலவு செய்து முன்னெடுத்த இந்த திட்டத்தினால் எத்தனை பேரை வெளிநாடுகளுக்கு அனுப்பியுள்ளீர்கள்?
තියෙනවද මෙච්චර වියදමක් දරලා?
ඒක නෙමෙයි.
ගාල්ල වැඩසටහනේ රැකියා ඒජන්සි ආයතන වලට යොමු වෙලා තියෙනවා 10,823ක්. 2024 12 31 වන විට 405 දෙනෙක් රට ගිහිලා තියෙනවා.
452
පහක් 405.
ඒගොල්ලන්ට මෙහෙ ඉඳන් ඔය සල්ලි ටික දුන්නා නම් ඊට වැඩිය ලාභයි.
ඒකට ඒ වෙනකොට සභාපතිතුමනි රට බැංක්‍රප්ට් වෙලා තිබුණේ. බංකොලොත්තු කියලා නම් කරපු වෙලාවේ ඒ වංචා කරපු හැටි. එතකොට ඒ අපි තේරුම් ගන්න ඕනේ මේක තමයි වුණේ කියන එක.
2024 අවුරුද්දේ කරපු ලිස්ට් එක මගේ ළඟ තියෙනවා. දිස්ත්‍රික්ක 24ම 24ක කරලා තියෙනවා මිලියන 542.8ක් වියදම් කරලා තියෙනවා ස්ටෝල්ස් වලට විතරක්.
යූත් එකෙත් ගොඩක් වැඩ පටන් අරන්
2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இளைஞர்கள் சேவை மன்றத்தின் பல்வேறு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதி 539 மில்லியன் அதற்காக செலவிடப்பட்டிருந்தது.
24 අවුරුද්දේ ඔය අදාළ කාලයට ආවේ ස්ටෝල්ස් වලට විතරයිනේ.
ඔව්.
හරි. ටෝටල් වියදම කොච්චර විතර?
ටෝටල් වියදම තියෙනවා බිලියන 1.25ක්.
බිලියන 1.2ක්.
ඒ කියන්නේ ජනාධිපතිවරණයක් වෙනුවෙන් මේ ආයතන පද්ධතිය මෙහෙවලා තියෙනවා.
කැබිනට් එක තීරණය කරන්නේ වැඩසටහන කරන්නනේ.
මේක දාන්නේ මනුෂ්‍ය නානායක්කාර.
මනුෂ්‍ය නානායක්කාර. ඒ කියන්නේ කැබිනට් පේපර් එකේම දාලා තියෙනවා කලින් මේක ප්‍රසම්පාදන ක්‍රියාවලිය දාලා තෝරගෙන තියෙන්නේ කියලා කැබිනට් පේපර් එකේ දාලා තියෙනවා.
එහෙම ලියලා නැහැ. මේ කැබිනට් පේපර් එකේ බොඩි එකේ එහෙම ලියලා නැහැ. ඒකේ ඉස්සෙල්ලාම තෝරාගත් කියන එක එන්නේ කෙලින්ම අනුමැතිය කියලා දාන යෝජනාව විතරයි.
අපි අමාත්‍යාංශ ලේකම්තුමියට මේ නිර්දේශය කරමු. ඔබතුමිය
அமைச்சின் செயலாளரிடமிருந்து பதிலை எதிர்பார்க்கின்றேன். யோசனை எவ்வாறு கிடைத்தது, நிதியை எவ்வாறு செலவிட்டீர்கள் உள்ளிட்ட தகவல்களை உள்ளடக்கிய ஆவணங்கள் அனைத்தும் வரிசை கிரமமாக இருக்க வேண்டும். நீங்கள் இது தொடர்பான அறிக்கையை 2 வாரங்களில் எமக்கு வழங்குங்கள்.
කොහොමද කරේ? ප්‍රොකියුමන්ට් එකේ තිබිච්ච නිර්දේශ මොනවද? කී දෙනෙක් බිඩ් කරලා තියෙනවද නේද? ඔක්කොම තොරතුරු ටික තියෙන්නේ බෑ. ඒකට ඔබතුමිය මේ සම්බන්ධ වාර්තාවක් අපිට සති දෙකක් තුළ
මේ
மொனராகலை மாவட்டத்தின் வெள்ளவாய பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வெஹேரயாய கனிஷ்ட வித்தியாலய மாணவர்களுக்கு இன்று ஒரு விசேடமான நாள்.
கிராம மக்களுக்கும் அவ்வாறுதான். நீண்ட காலமாக நிவர்த்திக்கப்படாத இவர்களின் பிரச்சினைக்கு கம்மத்த இன்று தீர்வை பெற்றுக் கொடுத்தது.
வெகரையாய கனிஷ்ட வித்தியாலயத்தின் அதிபர் WDD Nishanthi கம்மத்து குழுவிடம் முன்வைத்த கோரிக்கை இன்று நிறைவேறியது. வெகரையாய கனிஷ்ட வித்தியாலயத்தில் 120 மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். வறுமைக்கு மத்தியிலேயே மாணவர்கள் கல்வியை தொடர்கின்றனர். அருந்துவதற்கான குடிநீரை பெற்றுக்கொள்ளும் ஒரே ஒரு கிணறும் உவர நீராகும். கடந்த பல வருடங்களாக இந்த சவாலுடனேயே வெஹரையாய கனிஷ்ட வித்தியாலய மாணவர்கள் வாழ்கின்றனர். இந்த கிராமத்தில் வாழும் பெருந்திரளானோரும் சிறுநீரக நோயாளிகள் என்பதுடன் பாடசாலை மாணவர்களில் ஒருவரும் சிறுநீரக நோயாளி என்பதை கம்மத்து அறிந்து கொண்டது. வெஹரையாயவில் உள்ள அனைவருக்கும் சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுக்க பூரண அனுசரணையை கலாநிதி பரக்கு மோவிட்டிகல வழங்கியுள்ளார். கங்காராம பிரிவினாவின் வெஹரையாயே சந்திம தேரர் தலைமையிலான மகா சங்கத்தினரின் ஆசையுடன் வெள்ளவாய பிரதேச செயலாளர் KK Ravindra மற்றும் கலாநிதி பரக்கும் ஒவிட்டிகல, நியூஸ் ஃபர்ஸ்ட் ஆங்கில பிரிவு பணிப்பாளர் Renas Mohamed, news first Sakthi TV உதவி முகாமையாளர் நாகலிங்கம் ஜெகநாத் கண்ணா ஆகியோர் தலைமையில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டம் இன்று அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. வெள்ளவாய உதவி பிரதேச செயலாளர் பஹ்பியா நிகப்பிட்டிய, நிர்வாக உத்தியோகத்தர் குமுதினி மாந்தொட்ட, இலங்கை கடற்படையின் லெப்டினன்ட் கமாண்டர் துஷாந்த சிறிமவன், குடாஓயா போலீஸ் நிலையத்தின் பதில் போலீஸ் பொறுப்பதிகாரி தினேஷ்குமார் ஹேரத், வெள்ளவாய பிரிவின் கல்வி பணிப்பாளர் HD Dharmasiri, கம்மத பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கோரள உள்ளிட்ட கம்மத குழாத்தினரும் இந்த கைங்கரியத்தில் இணைந்து கொண்டனர்.
News First. மக்களுடன்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது அடுத்த பிரதான செய்தியை இரவு 10 மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.